Hello மக்களே, welcome to part five of Rajasthan, the last episode. So ஃபைனலாக நாங்கள் நம்ம லாஸ்ட் எபிசோடுக்கு வந்தாச்சு. ராஜஸ்தானை சுற்றி காமிச்சாச்சு. நாங்கள் நிறைய இடம் கவர் பண்ணியிருக்கோம், நிறைய இடம் கவர் பண்ணலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ராஜஸ்தானை காமிச்சிருக்கோம், காஸ்ட் எஃபெக்டிவ் வேஸ் சொல்லியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்காதவங்க நான் மீத நாலு எபிசோடை பார்த்துட்டு வாங்க. ஸோ நாங்கள் வந்து வந்தே பாரத் ட்ரெயின்லேருந்து அஜ்மேர்லேருந்து டேரெக்டாக ஜெய்ப்பூர் ஜங்ஷனில் இறங்கணும், the capital of Rajasthan. எங்கள் சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக you will get a chance to be happy. அதுதான் எங்கள் சேனல் பேர். ஸோ வந்து நீங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஸோ நாங்கள் ஜங்ஷனில் இறங்கின உடனே நாங்கள் பார்த்த அது ஜெய்ப்பூர் உடைய அழகான பெயிண்டிங்ஸ் அண்ட் ஸ்கல்ப்சர்ஸ். அது ஃபுல்லாகவே வந்து நம்மளுடைய ரயில்வே ஸ்டேஷனில் கூட இருந்துச்சு. போகிற இடமெல்லாம் இருக்கும். போகிற இடமெல்லாம் நீங்கள் மியூசிஷியன்ஸ் பார்ப்பீங்க. உங்கள் ஆர்ட் அண்ட் கல்ச்சரை வந்து பயங்கரமாக ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. பயங்கர ரெஸ்பெக்ட்ஃபுல்லான பர்சனுங்க. இதுதாங்க டுக் டுக் ஆட்டோ. நாங்கள் போனது எல்லாமே இந்த ஆட்டோவில் தான். ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, மேக்ஸிமம் நூறுரூவா தாங்க நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணது. ஸோ ஹோட்டலில் செக்இன் பண்ணிவிட்டு நாங்கள் டேரெக்டாக ஆம்பர் ஃபோர்ட்டுக்கு போனோம். ஆம்பர் ஃபோர்ட்டில் இம்பார்ட்டண்ட்டான விஷயமே வந்து இந்த எலஃபெண்ட் ரைடு. ஆயிரத்தி நூறுரூவா, தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு எலஃபெண்ட். அந்த எலஃபெண்ட்டில் ரெண்டு அடல்ட் போகலாம், இல்லைனா ஒரு அடல்ட் ரெண்டு கிட் அலௌடு. ஸோ நாங்கள் வந்து அந்த உங்களுக்கு வந்து ஃபுல்லாக அது மேலே வரைக்கும் கூட்டிகிட்டு போகும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ யானைகள் மேலே கீழே இறங்குது. நம்ம ஃபுல்லாக வந்து மேலே வரைக்கும் கூட்டிகிட்டு போய் நம்மளை ட்ராப் பண்ணி விட்டுருங்க. நம்மளை ஃபோர்ட்டு கிட்ட வந்து ட்ராப் பண்ணி விட்டுரும் என்ட்ரன்ஸில். ஸோ ஆம்பர் ஃபோர்ட்டோட என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து இரநூத்தி நாற்பது ரூபா, அதாவது நாலு பேருக்கு. ஸோ என்ட்ரு என்ட்ரு பண்ணிட்டு நாங்கள் போன உடனே நாங்கள் சுற்றி பார்த்த ஒரே ஃபோர்ட் ராஜஸ்தானில் ஆம்பர் ஃபோர்ட். Because எந்த ஃபோர்ட்டில் நீங்கள் போனீங்கனாலும் கண்டிப்பாக ஒரு ஃபுல் டே ஆகிடும். ஸோ நாங்கள் வந்து ஒரே ஒரு ஃபோர்ட் தான் செலக்ட் பண்ணோம், Amber Fort, the top fort of Rajasthan. நல்லா சுற்றி பார்த்தாச்சு. நல்லா பசி எடுத்துருச்சு. ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. லஞ்சு சாப்பிட்டோம். பசங்களுக்கு நான்வெஜ் கேட்டாங்க. ஹண்டின்ற ரெஸ்டாரண்ட்டில் போனோம். செம ஸ்பைசி, முடிஞ்சால் அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து நாங்கள் போன இடம் பாப்பு மார்க்கெட். ராஜஸ்தான்லேயே உங்களுக்கு பெஸ்ட்டு பிளேஸ், அதாவது ஜெய்ப்பூரில் உங்களுக்கு பெஸ்ட்டு பிளேஸ் ஃபார் ஷாப்பிங்னா பாப்பு மார்க்கெட். நீங்களும் வந்து எப்பயுமே ஷாப்பிங்கை வந்து லாஸ்ட் டேயில் வச்சுக்கோங்க, முன்ன பண்ணாதீங்க. ஸோ லாஸ்ட் டேயில் வந்து நீங்கள் போனீங்கன்னா உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பேக்கிங்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாமல் உங்களை கேரி பண்ணி அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ அங்கே நாங்கள் ஷாப்பிங் பண்ணோம். ஷாப்பிங் பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நாங்கள் வந்து ஹவா மஹல் பார்த்தோம். ஸோ அங்கே முக்கியமான விஷயம் இந்த கஜ் கஜக் அப்படின்ற ஒரு ஸ்வீட்டுங்க. அது வந்து நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இந்த கஜக் அப்படின்ற ஸ்வீட் வந்து ராஜஸ்தானில் மட்டும்தான் கிடைக்கிது. செம்ம டேஸ்ட்டுங்க. அது எள்ளுலையும் வெல்லத்தாலையும் பண்ணுறது. எள்ளு மிட்டாயின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து you will miss it. ஆக்சுவலாக அது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஃப்ளேக்கியாக, ரொம்ப கிறிஸ்பியாக இருந்தது, நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் இந்த ரா நாங்கள் நிறைய ஷாப்பிங் வந்து ஜெய்ப்பூரில் பண்ணோம். Because எங்களுக்கு கண்டிப்பாக ஊருக்கு போகும்போது எங்களுக்கு கிஃப்ட்ஸ் கொடுக்க வேண்டியிருந்தது. ஸோ நான் என் வீட்டுக்காக பெட்ஷீட்ஸு, குஷன் கவர்ஸு வாங்கினேன். பிள்ளைங்களுக்காக குர்தாஸு, என் வீட்டுக்காருக்காக ஷர்ட் வாங்கினோம். காட்டனில் ஜெய்ப்பூர் பிரிண்ட்ஸோட ரொம்ப நல்லா இருக்குங்க மெட்டீரியல். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்குங்க. Because நம்ம ஊரில் கிடைக்காது, அப்படியே கிடைச்சாலும் பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும். ஃபைனலாக ஊருக்கு கிளம்பியாச்சு. நிறைய இடம் நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். கண்டிப்பாக திரும்ப இந்த இடத்துக்கு வந்து இந்த இந்த இடத்தெல்லாம் பார்ப்போன்ற ஒரு ப்ராமிஸோடு நாங்கள் பாய் சொல்கிறோம். Keep following.